பில்டப்லாம் அடிக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்து ஆறு லிட்டர் ரத்தத்தையும் உனக்காக ஒவ்வொரு துளி ரத்தமும் அவர் சிந்தப்பட்டார். அவரை கல்வாரி சிலுவையில, அவர் சிலுவையில அந்த சிலுவையை தூக்கிக்கிட்டு அங்க மேல போகும்போது கூட அவர் அதை படுக்க வச்சு அந்த கையில ஆணி அடிக்கும் போது கூட அவர் கதறினாராம். சரீரத்தில் இருக்கிற வலியை விட என் ஜனங்களை நான் மீட்டெடுப்பேன் பத்தியா, அதுதான் எனக்கு சந்தோஷம் சொல்லிட்டு ஒவ்வொரு நேரத்திலையும் அதை நினைச்சாரு. நான் கேட்கிறேன், ஏசப்பா கிட்ட கடைசியில அவர் ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சாரு. அவருக்கு வலி எடுத்ததால அழுதாரா, இல்ல அவர் வந்து மனசு என்னெல்லாம் இப்படி கொடுமைப்படுத்துறாங்கப்பா, நான் தப்பே செய்யலப்பா, என்னெல்லாம் கஷ்டப்படுத்துறாருன்னு அவர் அழுதாரா? நான் பேச புரியுதா? அவர் வலி தாங்க முடியாம அழுதாரா, இல்ல அவரால் என்னாச்சு, என்னை இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாங்களே, நான் தப்பே செய்யலையே, என் மேல இந்த பாவத்தை சுமந்துட்டாங்களே, என்னை கல்வாரி சிலுவையில் அடிக்கிறாங்களே, என்னை இத்தனை அடியும் என்னை அடிக்கப்பட்டனேன்னு சொல்லிட்டு அப்படி அந்த வலி தாங்க முடியாம அவர் அழுதாரா, இல்ல மனசு கஷ்டப்பட்டு இந்த ஜனங்க புரிஞ்சு கொள்ளலையேன்னு அழுதாரா? புரிந்து கொள்ளவில்லைன்னு அழுதாங்களா?
பிதா கையை எடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஏ அப்பா அம்மா இல்ல ரொம்ப நல்லா டீப்பான ஒரு ஃபேமிலி. ஏன்னா அம்மா அப்பா கணவர் மனைவி எல்லாம் ஒரு ஃபேமிலியோட இருக்கும்போது டக்குன்னு எல்லாம் ரொம்ப அன்பா எல்லாம் கும்பலா உட்காந்து சாப்பிடுவோம், எல்லாம் போத்து வரத்து நல்லது. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு பத்து நாள் வெளியே எங்கன்னா ஊருக்கு போனா அந்த மனசு கஷ்டப்படுதா இல்லையா? அந்த சாப்பிட்ற நேரத்துல என்ன ஆகும்? ஐயோ இன்னைக்கு என் புள்ள இல்லை, இன்னைக்கு என் மகன் இல்லை, என் சர்ச்சில் ரெண்டு பிள்ளைங்க போயிருக்காங்க, ஆனால் மனசுக்குள்ள வேதனை இருக்கா இல்லையா? பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி இல்ல. எங்க இருக்கு அந்த வலி? இம் இத்தனை நாளா என் கூட உட்கார்ந்து சாப்பிட்டாங்க, என் கூட இருந்தாங்க, நல்லது கெட்டது எல்லாத்துலயும் இருந்தவங்க இப்ப என் கூட இல்லையேன்ற அந்த மன வலி, அந்த பிரிவினை, அந்த கஷ்டம். இல்ல நம்ம நார்மலா போகும்போது யாருக்கும் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா உன்னை அறியாமலே ஒரு திக்குன்னு ஒரு மனசு ஒண்ணு ஆகும் பாத்தீங்களா? ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா, அது ஒரு ரெண்டு நாள் மறந்துடுவேன். அதே உன் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் என்ன ஆயிடுச்சுன்னா உன்னால் தாங்கிக்க முடியாது. உன் உயிரை பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வலி பயங்கரமா இருக்கும். உன் மனசுல இருக்க அந்த கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. அது வந்து எப்படி இருக்கும்? உன்னை நெருங்கணுங்க மறிச்சாலோ, உன்னை நெருங்கணுங்க விட்டு போனாலோ, உன்னை நெருங்கணுங்க உன்னை புரிஞ்சு கொள்ளவில்லைனாலும் உன் இருதயத்தை அப்படி பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இயேசுவுக்கு அப்படிப்பட்ட வலிதான் வந்துச்சு. பிதா என்ன அவர் அவர் வந்து இயேசு கூப்பிடும் போது தன்னை வந்து இப்படி திருப்பிக்கிட்டாராம் பிதா. உண்மையா அது எவ்வளவு பெரிய வேதனை, எவ்வளவு ஒரு மன கஷ்டம் தெரியுமா? பாவமே அறியாத ஒரு மனுஷன், நூற்றுக்கு நூறா மனுஷனா வந்த இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உனக்காக எனக்காகவும் பாவப்பட்டார், பாவம் ஆனாரு.
பாவம் ஆனாரு. ஏன்னா அந்த வலி வேதனை அவர் மனசுல இருந்தது. இன்னைக்கு எதுக்காக தெரியுமா? நீ உன்னுடைய பாவங்கள் எல்லாமே அவர் கல்வாரி சிலுவையில சுமந்து முடிச்சிட்டாரு. அதனால கடைசியில முடிஞ்சிச்சு, நான் முடிச்சிட்டேன் பத்தியம். எதுக்காக அமிச்சிங்களே அதை நான் முடிச்சிட்டேன். என்னத்த முடிச்சாரு அவரு? என்னத்த முடிச்சாரு? எல்லாம் சொன்னீங்க தானே, என்னத்த முடிச்சிட்டாரு? பாவங்களை, சாபங்களை, வியாதிகளை, வறுமைகளை, இறப்புகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. ஆனா இப்ப என்ன இருக்கு எல்லாருக்கிட்டையும்? என்ன இருக்கு? கடவுள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. அவரு சொல்லிட்டாரு எல்லாத்தையும் முடிஞ்சிச்சு, நான் பாவத்தெல்லாம் இது பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டோ உன் உணர்வுகள், உனக்குள்ள எண்ணத்துல இன்னும் ஒரு மாற்றம் வரலையே. ஏசப்பா எத்தனை தடவை வேதனைப்படுத்துறோம் தெரியுமா? நீ நினைக்கிறியா ஒரு டைம் தான் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டார்னு? ஒவ்வொரு நாளும் நீ இயேசுவை சிலுவையில் அடித்துக்கொண்டே இருக்கிற. ஒவ்வொரு நாளுமே அவர் துளி ரத்தம் சிந்தப்படுது. நீ பாவம் செய்யும் பொழுது, அக்கிரமம் செய்யும் பொழுது, பொய் சொல்லும் பொழுது, ஏமாற்றும் பொழுது, கர்த்தருக்கு விரோதமான செயல்களை நீ செய்யும் பொழுதெல்லாம் நான் எதுக்காக வந்தனோ என் பிள்ளை உணராம இப்பவும் அந்த பாவத்தை செய்த. நான் எதுக்காக வந்தனோ, நான் எதுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டனோ, நான் எதுக்காக என்னையே நான் ஒரு மனுஷ அவதாரமா எடுத்து என்னை நான் தாழ்த்தனோ அதை கூட புரிந்து கொள்ளாமல் இனி வரைக்கும் அந்த பாவத்திலேயே என் பிள்ளை இருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையாவே இப்பவும் இயேசு கிறிஸ்துவை மனவேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். எத்தனை பேருக்கு நான் புரியுது பேசுறது? மனசுல எப்பயுமே ரட்சிப்பு என்பது உன் உள் உணர்விலிருந்து வரணும். நான் பாவம் செய்யக்கூடாது, என் பாவத்தை கர்த்தர் சிலுவையில எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. என் சாபம், வியாதி, வறுமை, கஷ்டம் எல்லாமே அவர் முடிச்சிட்டாரு. இன்னைக்கு நான் ஒரு புதிய மனுஷி. புதிய மனுஷனா எப்படி வாழணும்? எப்படி வாழணும்? இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு பேசணுமா? அப்படி வாழணுமா? இங்க பத்து ரூபா வாங்கிட்டு ஏன் நான் அவங்ககிட்ட வாங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பொய் சொல்வதா? இதான் புதிய மனுஷியா? புதிய மனுஷி என்றால், புதிய மனுஷன் என்றால், இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டவன் என்றால் உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வரணும், உன் பேச்சுல மாற்றம் வரணும், உன் செயல்ல மாற்றம் வரணும், உன் எண்ணத்துல மாற்றம் வரணும், உன் சிந்தனையில மாற்றம் வரணும். மாற்றம் வரவில்லை என்றால் நீ ரட்சிக்கப்பட்டது வேஸ்ட், ஞானஸ்தானம் எடுத்தது வேஸ்ட், மாசம் மாசம் திருவிருந்து எடுக்கிறது வேஸ்ட். ஏன்னா உணர்வுகள் நல் உணர்வுகள் இருந்தால் கர்த்தர் எனக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டார், இது உண்மை. அவர் ஒவ்வொரு நாளும் எனக்காக அந்த வேதனைப்பட்டது உண்மை சொல்லிட்டு எப்ப நீ உணர்கிறாயோ அப்ப உன் வாழ்க்கையில மாற்றம் வரும். சும்மா அந்த பில்டப் பேச்செல்லாம் நம்மளுக்கு எல்லாம் செட்டாவே ஆகாது. என்ன சொல்லுது இன்னைக்கு அதிகமா என்னது பில்டப், ரொம்ப பயங்கரமான பேச்சு. என்ன பேச்சு தெரியுமா? எனக்கெல்லாம் எல்லாமே தெரியும், எனக்கு எனக்கெல்லாம் நானும் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நானும் ஞானஸ்தானத்தை, நாங்கெல்லாம் பைபிள்லாம் படிப்போம், எனக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிந்தவன் உன்னுடைய நடவடிக்கையிலே காண்பீங்க. கிறிஸ்துவை கிறிஸ்துவை நீ பிரதிபலிக்க வைக்கணும். அதுதான் கிறிஸ்துவனுக்கு அடையாளம். கண்ணாடி முன்னால போயிட்டு நான் போய் நின்னா அங்க போயிட்டு வேற ஆள் தெரிஞ்சாங்கன்னா அது கண்ணாடி அல்ல. நான் கண்ணாடிக்கு முன்ன போய் நின்னா நான் தான் தெரியணும், உண்மைதானே? கண்ணாடிக்கு முன்ன போய் நின்னுட்டு நீ தெரியவில்லை என்றால் நீ சரியான ஆள் இல்லைன்னு அர்த்தம். கிறிஸ்துவன் என்றால் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும்.